விருச்சிகத்திற்கு சந்திரன் வந்து விருச்சிகத்தில் நீச்சம் பெறுவார். நம்ம ஏற்கனவே ஒரு அடிப்படை விதி, ஃபண்டமெண்டல் ரூல் வந்து ஒன்று சொல்லியிருந்தோம். சுக்கிரனும் சந்திரனும் சம அளவில் வலுப்பெற்றிருந்தால் மட்டுமே காதல் இருதலை காதலாக இருந்து திருமணமாக மாறும். முதல் அமைப்பில் விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கார் மீனத்தில். அப்போ சந்திரன் நீச்சமாயிட்டார்ல விருச்சிகத்தில். இந்த சந்திரன் மீது குரு பார்வை விழுந்தால் இருதலை காதல் திருமணமாக மாறும். இப்ப விருச்சிக ராசிக்கு சந்திரன் நீச்சம், சுக்கிரனும் கன்னியில நீச்சமாயிட்டார்னா காதலுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ரொம்ப முக்கியமானது, சுக்கிரன் உச்சம் பெற்று பாவகிரக தொடர்போடு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும்போது காதலில் வந்து தோல்வி அடைஞ்சு மன அழுத்தத்தில் ஈடுபட்டு மிகப்பெரிய ஒரு தற்கொலை முயற்சி கூட சில பேர் முயற்சி பண்றாங்க. அந்த அமைப்பிலும் இருக்கு, எல்லோரும் அல்ல. ஆக ஒரு காதல் உங்கள் ஜாதகத்தில் இருக்குங்கிறதுக்கு உதாரணமா விருச்சிகத்தை எடுத்துக்கிட்டேன். விருச்சிக ராசி அன்பர்கள் பல பேர் காதலிக்கிறாங்க. இன்னொரு அமைப்பும் இருக்கு. சுக்கிரனும் சந்திரனும் வலுப்பெற்று இருக்காங்க, பாவ கிரகத்தோட தொடர்பு கொண்டு இருக்காங்க. சனி, ராகு, செவ்வாய், கேது போன்ற கிரகங்களோட தொடர்பில் இருக்காங்க. காதல் திருமணமாக மாறி கலபரியில முடியுது. இல்ல வேற்று மதத்தை, வேற்று இனத்தை, வெளிநாட்டுக்காரங்களை திருமணம் பண்ணால் அந்த யோகமாக அது மாறும். இதை மாதிரி அமைப்புல இருக்கு.